ஒரு சாதாரண எக்ஸல் ஷீட், அத கூட உங்களால முடிக்க முடியாதா கார்த்தி? ஒரு ஃபார்முலாவை வச்சு அந்த அக்கவுண்டோட மொத்த கணக்கையும் உங்களுக்கு டேலி பண்ண தெரியாதா? ஒரு மாசம் ஆச்சு கார்த்தி இயர் எண்ட் முடிஞ்சு, இன்னும் கால்குலேட்டர் வச்சு தட்டி தட்டி இன்னும் டேலி பண்ணிட்டு இருக்கீங்க.
சாரி மேம், இன்னைக்குள்ள எப்படியும் நான் முடிச்சு கொடுத்துறேன்.
எப்படி கார்த்தி பண்ணுவீங்க சொல்லுங்க? உங்களை தான் கேக்குறேன். வாயை மூடிட்டு சும்மா இருந்தா என்ன அர்த்தம் சொல்லுங்க கார்த்தி. நீ யாருப்பா, என்ன வேணும்?
ஹவுஸ் கீப்பிங்ல வேலை பார்க்கறாங்கல்ல சாந்தி, அவங்களோட பையன் நான்.
இங்க எதுக்கு வந்திருக்க?
சம்மர் லீவ்ல எங்க அம்மாக்கு ஹெல்ப் பண்றதுக்கு வந்திருக்கேன்.
ஓ சரி, அந்த பாட்டில் இங்க வச்சுட்டு போப்பா. ஒரு பேசிக் எக்ஸல் ஸ்கில் கூட இல்லாம நீங்க எல்லாம் எப்படி கார்த்தி இன்டர்வியூல செலக்ட் ஆனீங்க? கம்யூனிகேஷன் ஸ்கில்ல மட்டும் வச்சுக்கிட்டு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இங்க டெக்னிக்கல் ஸ்கில்ஸ் ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு 35 பேர் அவங்களோட பையிங் செல்லிங் பில்ல ஒரே டைப்ல உங்ககிட்ட தனித்தனியா கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதை எப்படி நீங்க டேலி பண்ணுவீங்க சொல்லுங்க கார்த்தி.
எனக்கு தெரியும், நான் பண்ணட்டுமா?
உனக்கு எக்ஸல்லாம் தெரியுமாப்பா?
தெரியும்.
இங்க வா, பண்ணு.
இந்த ஃபார்முலாலாம் யூஸ் பண்ணா வேலையும் டக்குன்னு முடியும், டைமும் சேவ் ஆகும்.
உனக்கு எக்ஸலை தவிர வேற என்னென்னலாம்ப்பா தெரியும்?
பவர் பாயிண்ட், சாட் ஜிபிடி, அப்புறம் போட்டோஷாப் எல்லாமே நல்லா தெரியும். ஜாவாவும் C++உம் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
இதெல்லாம் உனக்கு ஸ்கூல்ல சொல்லி கொடுத்தாங்களா?
இல்ல.
அப்புறம்?
நானே கத்துக்கிட்டேன்.
நீயே கத்துக்கிட்டியா? எப்படிப்பா?
எங்க அம்மா வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்க போன் எடுத்து நான் ரீல்ஸ் கேம்ஸ்ல எதுவும் ஆட மாட்டேன். எக்ஸல் எப்படி யூஸ் பண்ணணும், ஜாவால எப்படி ப்ரோக்ராம் பண்ணணும்னு யூடியூப் பார்த்து கத்துப்பேன். அது மட்டும் இல்ல, கூகுள்ல என்னென்ன அப்டேட்ஸ் வந்திருக்கு, அடுத்து என்ன பண்ண போறாங்கன்னு பார்த்து என்னையே அப்டேட் பண்ணிப்பேன்.
இந்த சின்ன வயசுலயே இவ்ளோ விஷயங்களை எதுக்குப்பா நீ கத்துக்கிற?
வேர்ல்ட்லயே நம்பர் ஒன்னா இருக்கிற கூகுள்ல வெப் டிசைனரா இருக்கணும்னு எனக்கு ஆசை. அப்பதான் எங்க அம்மா அப்பாவுக்கு பெருமையா இருக்கும். அவங்களும் கஷ்டப்படாம சந்தோஷமா இருப்பாங்க.
ஆல் the பெஸ்ட்பா தம்பி.
Thank you madam.
Karthi, நீங்க ஹெச்ஆர் கிட்ட சொல்லி அவங்க அம்மாக்கு நெக்ஸ்ட் மந்த்ல இருந்து 5000 ருபீஸ் சேலரி இன்கிரிமெண்ட் தர சொல்லுங்க. ஓகே? ஸ்கூல் போற வயசுல மத்த பசங்க மாதிரி ரீல்ஸ் பாத்துக்கிட்டு கேம்ஸ் விளையாடிட்டு இல்லாம இந்த சின்ன வயசுலயே எவ்வளவு விஷயம் கத்து வச்சிட்டு இருக்கான் பாத்தீங்களா?
அது மட்டும் இல்லாம சம்மர் லீவ்ல சும்மா வீட்ல இல்லாம அவங்க அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ண ஆபீஸ்க்கு வந்திருக்கான் பாருங்களேன்.